கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் உங்களை வந்து தொத்திட்டு வர மாதிரி இருக்கும். ஐயோ இதுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை, இதெல்லாம் ஏன் நம்ம தலையில வந்து விழுது அப்படின்னு வந்து நீங்க நினைப்பீங்க. அதே மாதிரி சில இடத்துல வந்து ரொம்ப ஆர்கியூமெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க ரொம்ப அந்த இடத்துல இருக்கவே வேணாம், நீங்க நகர்ந்து இருக்கிறது தான் ரொம்ப பெட்டரா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதாவது ஒரு வாரம் டு 10 நாள் டைம் பீரியட்ல அந்த பிரச்சனைகள்லாம் குறையவும் செய்யும். பட் நீங்க வந்து ஒரு இடமாற்றம்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. நீங்க ஒரு ஷிஃப்டிங் வந்து ஒரு வேலை ரீதியா ஷிஃப்ட் ஆகிறதா இருந்தாலும் சரி, அதாவது பயணம் வந்து இருக்கிற இடத்துல இருந்து வேற பக்கம் பயணம் செஞ்சு அங்கே ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணும் அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அது எனர்ஜி ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்க கண்டிப்பா சுத்தி போட்டுக்கோங்க. எந்த முறையில வேணாலும் சுத்தி போட்டுக்கோங்க. நம்ம பழைய முறையில மிளகாயில சுத்தி போடுவாங்க, சூடத்துல சுத்தி போடுவாங்க, எலுமிச்சம்பழத்துல சுத்தி போடுறது. இந்த சுத்தி போடுறது கண்டிப்பா நீங்க இந்த வாரம் பண்ணுங்க. நிறைய போட்டிகள் பொறாமைகள்லாம் உங்களை சுத்தி இருக்கு. நீங்க வந்து இவ்வளோ லைஃப்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஆனா சுத்தி இருக்கிறவங்க வந்து நீங்க ரொம்ப ஜாலியா இருக்கீங்க, ரொம்ப சூப்பரா இருக்கீங்கன்னு பயங்கர பொறாமைகள் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த கண்ணு படுறதுன்னு சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கு. கண்டிப்பா சுத்தி போட்டுக்கோங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 666. கமெண்ட் செக்ஷன்ல 666 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.